தஞ்சை மாவட்டம் திருப்புவனத்தில் அரங்கநாத பெருமாள் ஆலய வரலாறு நூல் வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நிறைவுற்றது. தஞ்சை மாவட்டம் திருபுவனம் பெருமாள் கோவிலில் திருப்பணி கமிட்டி தலைவர் ராசப்பா எழுதிய அரங்கநாத பெருமாள் ஆலய வரலாறு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பூண்டி புஷ்பம் கல்லூரி முனைவர் ஜோதி ராமலிங்கம் வரவேற்புரையாற்றினார். தஞ்சை சரஸ்வதி மகால் அரண்மனை இளவரசர் சிவாஜி ராஜாது போசலே தலைமை தாங்கினார். தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க நிறுவன தலைவருமான கே கே செல்வகுமார் முன்னிலை வகித்தார். நூலினை ஸ்ரீமத் போகர் பழனி ஆதீனம் சீர் வளர் சீர் சிவானந்தா புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் வெளியிட அதனை தஞ்சை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டன் ராஜாராம் பெற்றுக் கொண்டார். விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை ஆலய நிர்வாக ஆய்வாளர் ஓய்வு பெற்ற துரை கோவிந்தராஜ், சென்னை உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு மூத்த குழு கவுன்சில் டாக்டர் கிருஷ்ணசாமி, தஞ்சை குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கல்லூரி கண்காணிப்பாளர் ஓய்வு பெற்ற பாலசுப்ரமணியன், அரச வழக்கறிஞர் சுதா ஆகியோர் வாழ்த்துரைகளை வழங்கினர். நூலாசிரியர் ராசப்பா ஏற்புரையை வழங்கினார். இதில் விழாக்குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து சிறப்பித்தனர். முடிவில் பூண்டி புஷ்பம் கல்லூரி முனைவர் திருஞானம் சம்பந்தம் நன்றி கூறினார். இந்த விழாவை அகில உலக சைவ சமய பாதுகாப்பு பேரவையின் தலைவர் அருட்திருச்செல்வன் சசிகுமார் ஒருங்கிணைப்பு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆலயத்திற்கு பணிகள் நிறைவடைவதற்கு, திருப்பணி கும்பாபிஷேகம் அடைவதற்கு பல பேர்கள் நல் மனதுடன் கொடுத்து நிதி கொடுத்து இந்த ஆலயம் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் முழுமையாக இந்த முத்தரையர் சமுதாயத்தில் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்று எங்களுடைய பங்கீடு என்ன, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேள்விகள் கேட்கிறார்கள்.